அவங்களுடைய ஜாதகத்துல அந்த சுக்கிரன் வந்து கெட்டு இருந்தாலும் இல்ல அஞ்சாம் வீட்டு அதிபதி தசை நடந்துட்டு இருந்தாலும் அவங்களுடைய மைண்ட் வந்து டிஸ்டர்ப் ஆகும். அதாவது அவங்களுடைய எதிர்பாலினத்திடம் மேல் வந்து, அதாவது ஆணா இருந்தா பெண்ணிடமோ பெண்ணா இருந்தா ஆணிடமோ வந்து ஒரு அட்ராக்ஷன்ற ஒரு விஷயம் ஏற்படும். அப்ப யாராவது கொஞ்சம் ஜஸ்ட் வந்து ஒரு அன்பா பேசினாலும் இல்ல அவங்களுக்கு ஆதரவா பேசினாலும், வீட்டுல ஏதாவது சண்டை சச்சரவு இருக்கு, ஆபீஸ்ல வந்து ஷேர் பண்ணும் போது கொஞ்சம் ஆறுதலா யாராவது பேசிட்டாவே மைண்ட் டிஸ்டர்ப் ஆகி அவங்க பக்கம் வந்து சாஞ்சிடுறாங்க. யாரா இருந்துமே என்ன ஏது என்ன விஷயம் இதுக்காக மட்டும்தான் ஓகே, இவங்களுக்கு ஏதாவது தேவைன்னா யாருக்குன்னா பேசுவாங்க, தேவையில்லையா விட்டுடுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஏதாவது தேவையா பேசுறாங்களா ஆன்சர் கொடுப்பாங்க, அவ்வளவுதான். அதாவது எல்லார்கிட்டயுமே வந்து ஒரு அந்த ஒரு அளவுன்ற ஒரு விஷயத்த வந்து இவங்க கையாளக்கூடியவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். இவங்க என்னதான் வந்து ஆஹ் எல்லாத்துலயுமே வந்து கொஞ்சம் அசிங்கம்லாம் பார்த்தாலுமே இந்த திருமணத்துக்கு பின்பு வந்து இவங்களுக்கு வந்து இந்த ஒரு அஃபெக்ஷன்ற ஒரு விஷயம் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்து என்னதான் நல்லா கிடைச்சாலும், ஏன்னா இவங்களுடைய லக்னத்துல வந்து சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த லவ்ன்ற ஒரு விஷயமும் வந்து லைஃப் லாங் வந்து இவங்களுக்கு வந்து அதிகமா இருக்கும். இந்த போஸ்ட் அந்த போஸ்ட்டு மாத்தி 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 போஸ்ட் போடுறது, அதுல ஏதாவது ரீல்ஸ் பண்ணி போடுறது, அதை பார்த்துட்டு யாராவது லைக் கொடுத்தாங்க கமெண்ட் கொடுத்தாங்கன்னா அதுக்கு ரிப்ளை பண்றது, எங்க இருக்கீங்கன்னு அவங்க வாலண்டரியா ஃபோன் பண்ணி கேட்கும் போது நைட்டு ஃபுல்லா வந்து எப்ப பார்த்தாலும் ஃபேஸ்புக்லேயே இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும்போது என்னன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் கண்டிப்பா உங்க லைஃப்ல வரும். ஏன்னா நீங்க அவங்கள இங்க வாங்க மீட் பண்ணலாம் அங்க வாங்க மீட் பண்ணலாம்னு கூப்பிட்டு அது மூலமா இப்போ இங்க நிறைய இது நடந்துட்டு இருக்கனால சொல்றேன், அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணும்போது கன்ஃபார்மா உங்க லைஃப்ல பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அதிகமா இருக்கு. எப்ப பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் இந்த கள்ள தொடர்புன்ற விஷயம் வந்து நிறைய பெருகிட்டு வருது. இதனால வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை கொலை பண்றது, ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்டை கொலை பண்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. இது இல்லாம குழந்தைங்களை முதற்கொண்டு கொலை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய விஷயம் வந்து அந்த ஒரு கள்ள தொடர்புன்ற ஒரு மென்டாலிட்டியால அவங்க மைண்ட் வந்து டிஸ்டர்ப் ஆகி எதனால இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க, இதுக்கும் ஜாதகத்துக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. கேம் சேஞ்சர் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, எப்ப பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் இந்த கள்ள தொடர்புன்ற விஷயம் வந்து நிறைய பெருகிட்டு வருது. இதனால வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை கொலை பண்றது, ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்டை கொலை பண்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. இது இல்லாம குழந்தைங்களை முதற்கொண்டு கொலை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய விஷயம் வந்து அந்த ஒரு கள்ள தொடர்புன்ற ஒரு மென்டாலிட்டியால அவங்க மைண்ட் வந்து டிஸ்டர்ப் ஆகி எதனால இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க, இதுக்கும் ஜாதகத்துக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. அதாவது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வந்து அந்த கள்ள தொடர்புன்ற விஷயம் வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அவங்களுடைய ஜாதகத்துல அந்த சுக்கிரன் வந்து கெட்டு இருந்தாலும் இல்ல அஞ்சாம் வீட்டு அதிபதி தசை நடந்துட்டு இருந்தாலும் அவங்களுடைய மைண்ட் வந்து டிஸ்டர்ப் ஆகும். அதாவது அவங்களுடைய எதிர்பாலினத்திடம் மேல் வந்து, அதாவது ஆணா இருந்தா பெண்ணிடமோ பெண்ணா இருந்தா ஆணிடமோ வந்து ஒரு அட்ராக்ஷன்ற ஒரு விஷயம் ஏற்படும். அப்ப யாராவது கொஞ்சம் ஜஸ்ட் வந்து ஒரு அன்பா பேசினாலும் இல்ல அவங்களுக்கு ஆதரவா பேசினாலும், வீட்டுல ஏதாவது சண்டை சச்சரவு இருக்கு, ஆபீஸ்ல வந்து ஷேர் பண்ணும் போது கொஞ்சம் ஆறுதலா யாராவது பேசிட்டாவே மைண்ட் டிஸ்டர்ப் ஆகி அவங்க பக்கம் வந்து சாஞ்சிடுறாங்க. ஒன்றும் இல்லை, இப்ப பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக்ல கூட நிறைய வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதாவது சும்மா ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டேஸ் தான் ஃப்ரெண்டா இருப்பாங்க, ஆனா அவங்கள நம்பி வந்து எங்கெங்கேயோ போறது, அவங்க கூட வந்து அவுட்டிங் போயிட்டு, ஸோ அவுட்டிங் போயிட்டு வர நேரத்துல அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும்போது, இப்போ கூட ஜஸ்ட் நான் ஒரு யூடியூப்ல கூட நிறைய நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க, ஒரு கொலை நடந்துடுச்சு, எரிச்சு கொன்னுட்டாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து ஏன் நீங்க வந்து இந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டேஸ்க்கு உள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு நீங்க போய் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க கெடுத்துக்கிறீங்க? இது இது வந்து ஒரு உங்களுடைய ஃபேமிலிக்குள்ள தெரிஞ்சா கூட பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இது மூலயமா உங்களுக்கு ஏற்படுது. ஸோ அதனால எப்படி வந்து நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்றதையும், அதே மாதிரி இந்த பன்னெண்டு ராசிக்குள்ள எதனால இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்குதுன்றதையும் நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம்.
துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்கள் திருமணத்துக்கு முன்பு எப்படி இருப்பாங்க, திருமணத்துக்கு பின்பு எப்படி இருக்க போறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இந்த பதிவுல இப்ப பார்க்கலாம். துலாம் ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு முன்பு வந்து, அதாவது சின்ன வயசுல இருந்தே பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டயுமே வந்து ஒரு அளவோடு பழகக்கூடியவர்கள் துலாம் ராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. யாரா இருந்துமே என்ன ஏது என்ன விஷயம் இதுக்காக மட்டும்தான் ஓகே, இவங்களுக்கு ஏதாவது தேவைன்னா யாருக்குன்னா பேசுவாங்க, தேவையில்லையா விட்டுடுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஏதாவது தேவையா பேசுறாங்களா ஆன்சர் கொடுப்பாங்க, அவ்வளவுதான். அதாவது எல்லார்கிட்டயுமே வந்து ஒரு அந்த ஒரு அளவுன்ற ஒரு விஷயத்த வந்து இவங்க கையாளக்கூடியவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். அதே மாதிரி சின்ன வயசுல இருந்தே பாத்தீங்கன்னா மத்தவங்களை கண்ணாலே எடை போடக்கூடியவங்களும் துலாம் ராசிக்காரர்களா தான் இருப்பாங்க. இவங்க இவங்க கேரக்டர் இப்படிதான், அவங்க கேரக்டர் இப்படிதான், இவன் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பான், அவன் தான் செகண்ட் ரேங்க் எடுப்பான். இந்த சின்ன வயசுலயே அந்த ஒரு நாலேஜ் இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதிகமா இருந்துட்டே இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன்னால நல்ல ஜாலி டைப் இவங்க. அதாவது நல்ல கலகலகலன்னு இருப்பாங்க. யார்கிட்டயுமே வந்து எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி ரொம்ப ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி கீழே விழுந்து அடிபட்டா கூட சரி அதை பெரிய விஷயமா ஏத்துக்க மாட்டாங்க. ஆஹ் அடிபட்டுடுச்சு அவ்வளவுதான், அதுக்கப்புறம் நான் நல்லா ஆயிடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த தைரியம் வீரியஸ்தானம் அதிகம் கொண்டவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. எதுக்கு எடுத்தாலுமே வந்து ஒரு ஆஹ் ஒரு அவ்வளவும் வந்து ஒரு தைரியம் வந்து இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஏன்னா இவங்களுடைய மூணாம் வீட்டு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். ஸோ அதனால நேர்மைக்கும் பேர் போனவங்க, ப்ளஸ் வந்து அந்த அதிகம் தைரிய வீரியமும் பார்த்தீங்கன்னா அதிகம் இருக்கக்கூடியவங்களும் இவங்களா தான் இருப்பாங்க. துலாம் ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் ஹேண்டில் பண்றாங்க அப்படின்னா அதுல வந்து எவ்வளோ நல்லது கெட்டது இருக்கு, அதுல எது தப்பு எது சரி அதுன்றதை வந்து நல்லா எடை போட்டுட்டு தான் அதுல இறங்குவாங்க. அதாவது எடுத்தோம் கவுத்தோன்னு வந்து இறங்கிட்டு நாளைக்கு ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை வந்து ஃபர்ஸ்ட் அலசி ஆராய்ஞ்சு தான் வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் இவங்க ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க துலாம் ராசிக்காரர்கள். அதே மாதிரி வேலையும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த ரொம்ப நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதாவது எல்லாத்துலயுமே வந்து ஒரு ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியவங்க, எல்லா விஷயமே, அதாவது இந்த வேலை விஷயத்துல வந்து ஏதாவது பிரச்சனை அப்படின்னா இவங்கள தான் வந்து கேட்பாங்க எல்லாருமே. ஸோ அந்த விஷயத்த வந்து அவ்வளோவா ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த கஷ்டத்தை வந்து முகத்துல காட்ட மாட்டாங்க, நாலு பேர்கிட்ட வந்து ஷேர் பண்ணவும் மாட்டாங்க, உள்ளுக்குள்ளேயே வச்சுப்பாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். அதே மாதிரி இதுதான் பிரச்சனை அதுதான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கிட்ட சொல்லிட்டு அது நமக்கு ட்ராபேக் ஆகும், அசிங்கம் அப்படின்னு அவ்வளவும் பார்ப்பாங்க. ஸோ அப்படி இருந்தக்கூடியவர்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரர்களா இருப்பாங்க. திருமணத்துக்கு பின்பு பார்த்தீங்கன்னா இவங்க என்னதான் வந்து ஆஹ் எல்லாத்துலயுமே வந்து கொஞ்சம் அசிங்கம்லாம் பார்த்தாலுமே இந்த திருமணத்துக்கு பின்பு வந்து இவங்களுக்கு வந்து இந்த ஒரு அஃபெக்ஷன்ற ஒரு விஷயம் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்து என்னதான் நல்லா கிடைச்சாலும், ஏன்னா இவங்களுடைய லக்னத்துல வந்து சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த லவ்ன்ற ஒரு விஷயமும் வந்து லைஃப் லாங் வந்து இவங்களுக்கு வந்து அதிகமா இருக்கும். அதாவது திருமணத்துக்கு முன்பு நிறைய லவ்ன்ற ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இருக்கும். ஏன்னா சுக்கிரன் தான் ராசி அதிபதி. ஸோ அதனால அந்த ரொம்ப வந்து இனிமையா பேசி மற்றவங்களை வந்து அட்ராக்ட் பண்ணக்கூடியவங்க இவங்க. ஸோ அதனால என்ன பேசினாலுமே மற்றவங்க வந்து இவங்களுடைய பேச்சுக்கு வந்து ஓகே அப்படின்ற அளவுக்கு தான் இருப்பாங்க. லவ் கன்ஃபார்மாக இருக்கும். அது லவ் மேரேஜாக முடியறதுக்கான வாய்ப்பும் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிகமாகவே இருக்கு. சில பேருக்கு தான் பிரேக்கப் ஆகும். அது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ராசி கட்டத்துல சுக்கிரன் வந்து நீசம் அடைஞ்சிருந்தாலோ இல்லை ஏதாவது ஆஹ் நல்லா சரியில்லாம இடத்துல இருந்தாலோ வந்து தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த பிரேக்கப்ன்ற ஒரு விஷயம் நடக்கும். இல்லைன்னா பிரேக்கப்ன்ற விஷயம் நடக்காது. சரி, அடுத்து திருமணத்துக்கு பின்பு எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அதாவது ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி ரொம்ப அஃபெக்ஷன் கொடுக்கக்கூடியவங்க இந்த சுக்கிரன். ஏன்னா ராசிலேயே சுக்கிரன் இருக்கும் போது கன்ஃபார்மா வந்து என்னதான் வந்து இவங்க லை ஒய்ஃபோ இல்லை ஹஸ்பண்டோ ரொம்ப அஃபெக்ஷனா இருந்தாலுமே கன்ஃபார்மா இவங்களுடைய, ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாயா இருக்கிறதுனால அந்த இன்னொருத்தவங்க மீது ஒரு லவ்ன்ற ஒரு ட்ராக் வந்து இவங்களுக்கு தனியா போயிட்டே இருக்கும்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால அப்படி போறதுனால இவங்க என்ன பண்ணணும்னா அதுல இருந்து வந்து இவங்களை வெளிப்பட்டு கொண்டு வரதுக்குன்னு பார்க்கணும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து இந்த ஃபேஸ்புக் யூஸ் பண்ணி நிறைய மெசேஜுங்க, எப்ப பார்த்தாலும் மெசேஜ் பண்ணிட்டு இருக்கிறது, போஸ்ட் போடுறது, இந்த போஸ்ட் அந்த போஸ்ட்டு மாத்தி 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 போஸ்ட் போடுறது, அதுல ஏதாவது ரீல்ஸ் பண்ணி போடுறது, அதை பார்த்துட்டு யாராவது லைக் கொடுத்தாங்க கமெண்ட் கொடுத்தாங்கன்னா அதுக்கு ரிப்ளை பண்றது, எங்க இருக்கீங்கன்னு அவங்க வாலண்டரியா ஃபோன் பண்ணி கேட்கும் போது நைட்டு ஃபுல்லா வந்து எப்ப பார்த்தாலும் ஃபேஸ்புக்லேயே இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும்போது என்னன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் கண்டிப்பா உங்க லைஃப்ல வரும். ஏன்னா நீங்க அவங்கள இங்க வாங்க மீட் பண்ணலாம் அங்க வாங்க மீட் பண்ணலாம்னு கூப்பிட்டு அது மூலமா இப்போ இங்க நிறைய இது நடந்துட்டு இருக்கனால சொல்றேன், அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணும்போது கன்ஃபார்மா உங்க லைஃப்ல பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அதிகமா இருக்கு. ஸோ அதுல இருந்து விடுபடுறது எப்படி, எப்படி நாங்க வந்து இந்த லவ்ன்ற ஒரு ட்ராக்ல மாட்டாம இருக்கணும், கள்ள தொடர்பு விஷயத்துல மாட்டாம இருக்கிறது எப்படி, அதுக்கான பரிகாரங்கள் என்ன, அப்படி நான் மாட்டியிருக்கேன் ஆல்ரெடி அப்படின்னா அதுல இருந்து நான் எப்படி விடுபட்டு வர்றது அப்படின்னு கேட்டுட்டு இருக்க துலாம் ராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே இந்த பதிவு வந்து ஒரு பயனுள்ள பதிவா கண்டிப்பா இருக்கும். அது என்னன்னா, இவங்களுடைய அஞ்சாம் அதிபதி தசை நடக்கும்போது கம்பல்சரி ஆப்போசிட் பீப்புள் மேல கன்ஃபார்மா இந்த லவ்ன்ற ஒரு விஷயம் கன்ஃபார்மா வரும். அஞ்சாம் வீட்டு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து சனி பகவான் தான் அஞ்சாம் வீட்டு அதிபதி. ஸோ அஞ்சாம் வீட்டு அதிபதியா சனி பகவான் இருக்கிறதுனால கம்பல்சரி வந்து ஆஹ் இந்த கருப்பு எள்ளு இருக்கு பாருங்க, இந்த கருப்பு எள்ளை வந்து சாதம் வடிச்சு அதுல மிக்ஸ் பண்ணி உங்க காக்காக்கு வைங்க. காக்காக்கு வந்து கருப்பு எள்ளு வைக்க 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 இந்த மாதிரி ஒரு விஷயத்துல நீங்க மாட்டிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அதுல இருந்து விடுபடுறதுக்கு கண்டிப்பா ஒரு வழி பிறக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அந்த ஒரு விஷயத்துல போய் மாட்ட போறீங்க அப்படின்னாலும் இது வந்து அதுல இருந்து உங்களை தடுத்துரும். ஸோ அந்த மாதிரி ஒரு அஃபர்ன்ற விஷயத்துல நீங்க மாட்டிக்காங்க. உங்க லைஃப்ல நிறைய முன்னேற்றத்துக்கு மட்டுமே நீங்க கவனம் செலுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை கன்ஃபார்மா உங்களுக்கு அமையும்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி பரிகாரத்தை நீங்க பண்ணுங்க, உங்க லைஃப்ல நிறைய முன்னேற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. இப்ப நான் சொன்ன பதிவு எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இது மட்டும் இல்லாம இந்த பதிவு மட்டும்தாம்மா நீங்க கொடுப்பீங்களா அப்படின்னு சொன்னீங்கன்னா கிடையாதுங்க. நாங்க எங்க நாகசக்தி அருள்வாக்கு பீடத்துல வந்து தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, திருமண தடை, குழந்தையின்மை, அப்புறம் வந்து தொழில் பிஸ்னஸ் வந்து பீக்ல போயிட்டு இருந்துச்சு, ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு, ஏதாவது ஏவல் இருக்குமா, பில்லி சூன்யம் இருக்கிறது, செய்வினை எடுக்கிறது, கெட்ட ஆத்மாவை விரட்டுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா நாங்க ஓமம் பண்ணி அந்த ஓமத்துல பாத்தீங்கன்னா இந்த க-, நாட்டு மருந்து கடையில வாங்குற அந்த ஐட்டங்கள் எல்லாமே போடாம சில கொல்லிமலை, செஞ்சிமலையில இருந்து சில வேருங்கள்லாம் வர வச்சு அதை போட்டு அந்த ஓமம் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாம சில பேருக்கு வந்து எந்திரம் கொடுக்கறது, தாயத்து கொடுக்கறது, அஹ் வசிய மை பிளஸ் வந்து இந்த தொழில் வசிய மை இதெல்லாமே நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த அஃபேர்ல வந்து சில பேர் வந்து கள்ள தொடர்புல வந்து கணவன் வந்து மனைவியை பிரிஞ்சு போறது, மனைவி வந்து கணவனை பிரிஞ்சு போயிட்டாங்க, விட்டுட்டு போயிட்டாங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் நாங்க சில பூஜைகள்லாம் பண்ணி அவங்களுக்கான, சில பேர் ஃபாரின்ல இருக்கிறவங்களுக்கும் சரி இங்க இருந்தே நாங்க பூஜை பண்ணி அவங்களுக்கு அந்த ஒரு விஷயங்கள்லாம் அனுப்பிச்சு விடுறோம். அவங்களுடைய போட்டோஸ் வச்சும் நாங்க இங்க பரிகாரங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கோம். வர முடியாது அப்படின்ற சூழ்நிலையில இருக்கிறவங்களுக்கு போட்டோஸ் வச்சும் நாங்க பரிகாரம் பண்ணி அவங்களுக்கான தீர்வை நாங்க இங்க கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து இங்க மட்டும் இந்த பிரச்சனைகளை நாங்க வந்து சென்னையில மட்டும் நாங்க பாக்குறோம்னா கிடையாதுங்க. திருநெல்வேலி, மதுரை, ஊர்ல இருக்கிறவங்க, அதாவது ஃபாரின்ல இருக்கிறவங்களுக்கும் சரி, பிளஸ் வந்து இந்த மலேசியா, சிங்கப்பூர்லாம் போயிட்டு அங்க இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அங்கேயும் போய் நாங்க பரிகாரங்கள் பண்ணி அவங்களுக்கான தீர்வை அங்க கொடுத்துட்டு வரோம். சில பேருக்கு போ வர முடியாது, நீங்க இங்கேயே பண்ணி கொடுங்கனால இங்கேயே வந்து போட்டோ வச்சு வீடியோ கால் மூலயமா பூ-, பூஜையை காமிச்சு அவங்களுக்கான பரிகாரங்களையும் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ யாருக்காவது ஏதாவது பிரச்சனை அதுல இருந்து விடுபடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த நம்பருக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். நான் உங்க பிரச்சனைகளை நான் நாகாத்தம்மன் காளியம்மனுடைய துணையோடு நான் உங்களுக்கு தீர்த்து வைப்பேன். நன்றி, வணக்கம்.